எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் டிஎன்ஏ மாற்றங்கள், அந்த அற்புத சிருஷ்டி டிஎன்ஏ புக்கு பத்தி நம்ம பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். இது இந்த புக்கு எழுதினது ஸ்வர்ணலதா மேடம், ஆந்திரா. அவங்க டிஎன்ஏ அப்படின்னாலே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன்ல சொல்லியிருக்காங்க, தெய்வம் தன்னை தான் கீழே இறங்கி வந்து மனிதனா எப்படி பிறந்து திருப்பி எப்படி தெய்வமா மாறிடுறாங்களோ அதுதான் இந்த சப்ஜெக்ட், இந்த புக்கு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்டு இந்த புக்ல வந்து ஸ்பிரிச்சுவலா சயின்டிபிக்கா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து 6 மந்த்ஸ்ல ஆல் ப்ராப்ளம்ஸ் போயிடுச்சு. பிசிக்கல்லி, மென்டல்லி, ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்துச்சு, எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. அடுத்த 2012 to 2015 வரைக்கும் ஃபுல் நைட்டு Meditation பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 7 to 8 hours 3 years பண்ணியிருக்காங்க. அப்படி பண்றதால இவங்களுக்கு சில மாஸ்டர்ஸுடைய தொடர்பு வந்திருக்குது. That is Lord Metatron, Archangel Michael, சப்த ரிஷிகள், தோத் பகவான், புத்தா, சிவா, விஷ்ணு அவங்களோட ஒரு தொடர்பு வருது. கடைசியில அவங்களுக்கு டைரக்ட் டு யூனிவர்ஸ்க்கு கனெக்ட் ஆயிருக்காங்க. That is மூல சைத்தன்யத்தோடைய கனெக்ட் ஆயிருக்காங்க. அப்போல இருந்து இன்ட்யூஷன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, சில ஆன்மீக சக்தி கஷேத்திரங்கள் கிளீன் பண்ண வேண்டிய டியூட்டி நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு கிளீன் பண்றாங்க. அதனுடைய பாதிப்பு பிசிக்கல் பாடியில டயர்ட்னஸா பெயின்ஸா எடுத்துக்கிறாங்க. அதை கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. படுத்துக்கு நீ ஏஞ்ச பிறகு டயர்ட்னஸ் இருக்கும். அப்போ அவங்க யூனிவர்ஸ்ல ஒர்க் பண்றாங்க, கிளென்சிங் ஒர்க். அடுத்த ஸ்டேஜில் ஒரு நாள் தியானத்துல ஜிதேந்திர மகர்ஷி அவங்கள வந்து மேல உலகங்களுக்கு கொண்டு போயிருக்காரு. அங்கே சில மீட்டிங்ஸ் நடக்குது.
நிறைய பேர் இருக்கிறாங்க. மெட்டாட்ரான் ருஷிகள், பூர்ணாத்மக்கள், கைட் மாஸ்டர்ஸ் நிறைய பேரு இருக்காங்க. அங்கே வந்து பூமி மேல இருக்கிற மக்கள் பொம்மை மாதிரி அந்த ரூபத்துல பிங்க் கலர்ல இருக்கிறாங்க. அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, பூமி ஹையர் டைமென்ஷனுக்கு போயிட்டு இருக்குது, ஆனா மக்கள் போமாட்டேன்றாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்றதுக்கு அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. அவங்க பேசும் பொழுது சில பேரு ஒத்துக்கிட்டாங்க. That is ஒரு 35% பீப்புள் இந்த பூமி மேல தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பட் ரிமைனிங் 65% நாங்க இந்த பூமி மேல இருக்க மாட்டோம், ஹையர் டைமென்ஷனுக்கு போகுது, மாற்றங்கள் வருது, பிசிக்கல்லி, மென்டல்லி, எமோஷனல்லி நாங்க போமாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பாடி விட்டுடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு சின்ன சப்ஜெக்ட் புரிஞ்சுக்கணும். That is, இங்கே தங்க மாட்டோம், அப்டேட் ஆக மாட்டோம், ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போக மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே உடல் விட்டு இந்த பூமிக்கு 150 காந்தி வருடங்கள் லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்கிற இன்னொரு தேர்ட் டைமென்ஷன் பூமி இருக்குது, அங்கே ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. That is மறுபடியும் அங்கிருந்து டியூவல்டி என்பது லெசன்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இங்கேயே இருந்து எல்லாம் கத்துக்கிட்டோம், டியூவல்டி என்ன என்ன, ஒன்னஸ் என்ன என்ன, நிறைய கஷ்டப்பட்டோம். இங்கில இருந்து ஃபிஃப்த் போறது ஈஸி, இங்கே விட்டு தேர்டுக்கு போனா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாமே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மகான்கள் எல்லாம் சில பேருக்கு கவுன்சிலிங் பண்ணா அவங்க மறுபடியும் அதுல சில பேரு ஒத்துக்கிட்டாங்க. அந்த 65%ல மறுபடியும் பாதி பேரு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா 35 to 40% people ஒத்துக்கிறது இல்லை இங்கே தங்குறதுக்கு. இது அந்த டாபிக்கு மேல நடந்துச்சு. சரி, இன்னொரு டவுட் வருது. இப்போ இத்தனை பேரு போமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இங்க தங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்போ எப்படி பூமி போயிட்டு இருக்குது ஹையர் டைமென்ஷனுக்கு அப்படின்னு ஒரு டவுட் வருது. அப்போ அவங்க சொல்றாங்க என்னன்னு, 100% பீப்புள்ல 20% பீப்புள் அந்த மக்களோட சாதனால, அவங்களுடைய வெளிச்சத்தால, ஞானத்தால இப்போ ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போக போகுது. இன்னும் 80% பீப்புள் சேஞ்ச் ஆக வேண்டியது இருக்குது, அவேர்னஸும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் patriji இவ்வளோ தீவிரமாக ஒவ்வொருத்தரும் தியானம் சொல்லி கொடுக்கணும், ஒவ்வொருத்தரும் தியானம் பண்ணணும், சைவ உணவாளரா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாஸ்டா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டே இருந்தாரு. வித்தவுட் ரெஸ்ட்ல பண்ணியிருக்காரு. அதுதான் காரணம். அண்ட் 2012ல வரப்போற சில பிரளயங்கள் பூமிக்கு வரப்போறது கூட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. patriji அவங்க ஒரு டீம் இன்விசிபிளா இது செஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ரெடியா இருந்தா காந்தி, தயா, ஞானம், கருணா அனைத்தும் இருக்கிற DNA activate செய்வோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்மளுடைய கான்சியஸ் சேஞ்ச் பண்ணிக்கினி தெய்வ மனிதனா மாறணும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இங்கே பாத்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஷேர் பண்ணணும். நான் வந்து 15 இயர்ஸ் ஏஜ் இருக்கும் பொழுது எங்க அம்மா வந்து காலஜானம் படிப்பாங்க. அந்த காலஜானத்துல பிரம்மங்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு, நாஸ்ட்ரடாமஸ் போல நடக்க போற விஷயங்கள் சொல்வாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய ஆம்பளைங்க, that is gents இறந்து போயிருப்பாங்க, கூட்ட கூட்டமா இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு 35 இயர்ஸ் பேக் நான் கேட்டிருக்கேன். அது கரோனா டைம்ல நான் பார்த்துட்டேன். அண்டு 2006ல தியானத்துக்கு வந்த பிறகு நியூ எனர்ஜி, பிளைடியன் எஜெண்டா இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கும் பொழுது இந்த டாபிக், that is இந்த பூமியை விட்டுட்டு தேர்ட் டைமென்ஷன் பூமிக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட 15-25 வருடங்கள் முன்கூட்டியாவே நான் கேட்டிருக்கேன். பட்டு கண்ணுல பார்த்தது மட்டும் 2020ல பார்த்திருக்கேன். இப்போ இருக்கிற அங்கே மேல உலகங்கள்ல இன்னும் பேலன்ஸ் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, யாரு பூமி மேல தங்குவாங்க அப்படி என்றவங்கள ABCD ஒரு 4 குரூப்ஸா வந்து அவங்கள பிரிச்சுட்டாங்க. அவங்களுடைய ரைட் லைஃப் ஸ்டைல் பொறுத்து, கர்மங்கள் பொறுத்து டிவைட் பண்ணிட்டு அவங்கள வந்து ஒரு ஃபேக்டரியில அவங்களுக்கு பஞ்சு கொடுக்கறாங்க மெஷின்ஸோட. எந்த பாடிக்கு? சூக்ஷ்ம உடலுக்கு பஞ்சு கொடுக்கறாங்க. எங்கே கொடுக்கறாங்க? இங்கே கொடுக்கறாங்க. That is இந்த இரண்டு மூணுல 2 பார்ட்ஸ் இருக்கு, அதுக்கு நடுவுல பஞ்சு கொடுக்கறாங்க. That is pineal gland. அந்த பீனியல் கிளாண்ட்ல சோல் செல் இருக்குது. That is ஆன்மா கணமே இருக்குது. அது பேரு ஹவுஸ் ஆஃப் the soul. ஆன்மாவுக்கு ஒரு இடம் போல ஆன்ம கணம் இருக்குது. அங்கே டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆயிடும் அந்த பஞ்ச் மூலமா. பிராக்டிஸு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய சாதனை பண்ணணும் இதெல்லாம் பொறுத்துக்கிறதுக்கு, தாங்கிறதுக்கு. சொன்னலதா மேடம், டிஎன்ஏ சமாச்சாரத்தோட இவங்க வந்து இந்த புக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்டர்நெட் அவங்க கோர் மெம்பர்ஸ் கொடுத்த சமாச்சாரம் வச்சு இந்த புக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அங்கே உறுப்புகள் எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது பார்ப்போம். ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒருத்தர் கண்ணு இல்லாமலே அவங்க பூமிக்கு வரணும் அப்படின்னா மேல உலகங்கள்ல அந்த உறுப்பு, that is கண்ணு இடத்துல எனர்ஜி இல்லாமலே அந்த உறுப்பு தயார் பண்றது. அதே போல ஒரு ஹார்ட் அட்டாக் வரும் ஒரு 35 இயர்ஸ்க்கு அப்படின்னா அந்த ஹார்ட் 35 இயர்ஸ் ஒர்க் செய்யற அளவுக்கு தயார் பண்ணி ரெடி பண்ணிட்டு இந்த பூமிக்கு வரும் பொழுது எத்ரிக் பாடியோட அனுப்புறது. இப்படி அவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க. இந்த உடல் கேஸ் ஃபார்ம் ஆகிறது, ஸ்தூலம் சூக்ஷ்மமா ஆகிறது. நம்ம மூவிஸ்ல பாக்குறோம், மாயமாயிடுறாங்க. That is அணுக்கள் பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. மற்ற சில கிரகவாசிகள் பூமியை அட்டாக் பண்ணிட்டு அவங்க வந்து ஆக்கியூபை பண்ணியிருக்காங்க. அப்போ ஆக்கியூபை பண்ற டயத்திற்கு மனிதனுக்கு 12 ஸ்ட்ரிஞ்ச் இருக்குது. டிஎன்ஏ குறிகள் 12 ஸ்ட்ரிஞ்ச் இருக்குது. அங்கிலிருந்து அவற்றை கட் பண்ணிட்டு 2 ஸ்ட்ரிஞ்சு, that is 2 புரியா கொண்டு வந்திருக்காங்க நம்மளுக்கு. அதனாலதான் இப்போ நம்மளுக்கு அம்மா அப்பால இருந்து ஒண்ணு ஒண்ணு வர்றதுனால 2 DNA மனிதனா இருக்கிறோம். அப்போ என்னாச்சு, மற்ற உலகங்கள்ல இருந்து யூனிவர்ஸ்ல இருந்து வரவேண்டிய வெளிச்சம் ஞானம் எதுவுமே வராம மூடிடுச்சு பூமி.
மற்ற கிரகவாசிகளுக்கு ஒரு அடிமையா இருக்கிறாங்க. யாரு நம்மள அடிமை செய்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க வந்து சயின்டிஸ்ட், டிஎன்ஏ சயின்டிஸ்ட். அவங்க மேல உலகங்கள்ல அவங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதை கட் பண்ணிட்டு நம்மளுடைய ஸ்டேட் கீழக்கு இறங்குறது. அடுத்த பாத்தீங்கன்னா பிரமிட்ஸ், வெளிச்ச துவாரங்கள், that is light portals, time portals. எப்போ பிரமிட்ஸ் கட்டுறோமோ பூமிக்கு தேவையான வெளிச்சம், வெளிச்சம்னா ஞானம் வருது. அதனால டைம் போர்ட்டல்ஸ் கட்ட கட்ட அந்த ஒரு பிரமிட்ல இருந்து இன்னொரு பிரமிடுக்கு கனெக்ஷன் வரும். எப்பொழுது இப்படி பூமி அனைத்தும் பிரமிட்ஸோட இருக்குதோ யூனிவர்ஸ்ல இருக்கிற வெளிச்சம், அதாவது ஞானம் பூமிக்கு வர ஆரம்பிச்சிரும். எனர்ஜி கூட நிறைய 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 வருது, இப்போ ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. அதுக்கு இன்னும் உண்டானது நம்ம சைட்ல நம்ம எதை செய்ய முடியும்? பிரமிட்ஸ் கட்டணும், தியானம் பண்ணணும், தியானத்தை பரப்பணும், சைவம் நம்ம வந்து அனைவருக்கும் கொண்டு போகணும். இது நம்ம செய்ய வேண்டியது. நம்ம வந்து ஒரு தெய்வமா இருந்தோம், டியூயாலிட்டியால நம்ம இறங்கி போயிருக்கிறோம். ஆயிரக்கணக்குல பூமி வந்து இருட்டில இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து அதுல இருந்து வெளியே வர காலம் வந்துச்சு. நாம தான் கடவுள், நம் அனைவரும் கடவுள் அப்படின்ற சமயம் வந்துச்சு. 12 கிரகவாசிகள் மனிதனுக்கு டிஎன்ஏ புரிகள் அவங்க டிசைன் பண்ணி அவங்க எனர்ஜியோட கொடுத்திருக்காங்க. எப்பொழுது தியானம் செய்யறோமோ நமக்குள்ள வெளிச்சம், ஞானம், சக்தி ஜாஸ்தி ஆயிட்டுக்குதோ ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள இருக்கிற கணங்கள் கிளியர் ஆயிட்டி, கிளென்ஸ் ஆயிட்டி அந்த டிஎன்ஏ புரிகள் 2லிருந்து 12 மாறிடும். இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட். Thank you.